வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வெள்ளை முள்ளங்கி பாசிப்பருப்பு சேர்ந்த கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம வெறும் சாத்து கூட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்குங்க. அது போக சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. முள்ளங்கியினுடைய பயனுன்னு நம்ம பார்த்தோன்னாங்க, இது வந்து வயிற்றுப்புண் வாய்ப்புண் தீர்க்க ரொம்ப உகந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டும், சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகட்டும், இதய சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்ய ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை முள்ளங்கி அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து மேல் தோலெல்லாம் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வறுக்காத பாசிப்பருப்பு 100 கிராம் பக்கம் எடுத்துங்க. குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூட்டுக்கு தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாங்க. 3 சில் தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், ஓரளவுக்கு தருதருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இப்போ தேங்காய் விழுது அரைச்சாச்சுங்க. கூட்டுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். விருப்பப்படுறவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டா நீங்கள் ஆயில் கடலை எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட 10 to 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். காரம் இல்லாத பச்சை மிளகாய் ஒன்று நீள வாக்கில் எடுத்துருக்கேங்க, இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, சின்னதாக ஒரு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிறேன் முள்ளங்கி சேர்த்திக்கலாம். இப்போ வெள்ளை முள்ளங்கியை ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சிவப்பு முள்ளங்கிலையும் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ முள்ளங்கியை சேர்த்திட்டேங்க. இதை ஒரு 2 to 3 நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். மூடி போட்டுடலாம். இப்போ காய் வெந்துருச்சுங்க. இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். கூட்டிலேயே தண்ணி இருக்கிறனாலங்க பார்த்து அளவாக தண்ணி சேர்த்திக்கிட்டால் சரியாக இருக்கும். தேங்காய் விழுது சேர்த்துன வரங்க ஒரு 4 to 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துன வரங்க கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு 4 நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ கூட்டு தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கடைசியாக மல்லித்தழை சேர்த்து இறக்கி வச்சிடலாம். கூட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னாங்க கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுண்டை வச்சுக்கிட்டா உங்களுக்கு தேவையான பக்குவத்துக்கு கூட்டு தயாராகிடும். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இப்போ அருமையான சுவையில் ஆரோக்கியமான வெள்ளை mullangi pasiparuppu kootu செய்துட்டேங்க. இது வந்து நம்ம வெறும் சாத்து கூட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்குங்க. அது போக சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.